பாட்டி என்னமோ சொன்னீங்களே ரேஷ்மா வீட்டுக்காரரை பத்தி, இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லிட்டு, இப்ப பாத்தீங்களா அவனை சும்மா விட்டதுனாலதான் அப்பவுமே தேடி கண்டுபிடிச்சு கையை காலை உடைச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த நிலைமை வந்திருக்காது. பிள்ளைய கொண்டு போறேன்னு சொல்லிட்டு வந்து வீட்டு முன்னாடி நின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த நிலைமையில நான் இருந்திருக்கணும், அப்ப இருக்கு அவனுக்கு.
ரகு, நீ சொன்னதுதான் கரெக்ட் ரகு. அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. அவனை கேஸ் கொடுத்து உள்ள தள்ளணும். அப்பதான் அவனுக்குலாம் புத்தி உரைக்கும். அவனை பிள்ளைய கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கான். யாரும் இல்லாத மாதிரி நேரா பார்த்து எப்படி வந்திருக்கான் பொறுக்கி. இன்னும் அழுதுகிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் போல. இந்த ரேஷ்மாவை பத்தி சரியா அவனுக்கு தெரியல.
அதையே தான் நானும் சொல்றேன், அவனை ஒரு வாட்டியாச்சும் எதிர்த்து பேசினாதானே. இவர் வேற ஏன் போனே எடுக்க மாட்டேங்கிறாரு, அப்பத்துல இருந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஹலோ ரகு தம்பி, எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க தம்பி, அவங்க கதவு உடைக்கிற மாதிரி சத்தம்லாம் கேக்குது. நானும் பாப்பாவும் மேல வந்து கிடக்கோம். அண்ணன் நீங்க பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. ரோஷன் உங்க கூடயே தானே இருக்கான்? ஆமா தம்பி, ரோஷன் என் கூடயே தான் இருக்கான். கதவை வர தட்டிக்கிட்டே இருக்காங்க, விட்ட உடைச்சிட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். கூடவே ஒரு பயில்வான் மாதிரி ஒருத்தனை வர கூட்டிட்டு வந்துருவாங்க. பயமா தான் இருக்கு தம்பி எனக்கே. அண்ணே நான் சொல்றத மட்டும் செய்யுங்க சரிங்களா? அவன் எப்படியும் வந்து உள்ள வரணும்னு தான் ட்ரை பண்ணுவான். அதுக்காண்டி அவன் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லுவான். நீங்க போயிட்டு அவன் கிட்ட பேச்சு மட்டும் கொடுங்க, அதுக்குள்ள நானே வந்துடுறேன் சரிங்களா? இல்லைன்னா கதவை உடைச்சிட்டு உள்ள வந்தாங்கன்னா ஈஸியா ரோஷனை தூக்கிட்டு போயிருவான். அது தடுக்காம நீங்க தானே பாத்துக்கணும். தம்பி நான் எப்படி தம்பி பாத்துக்க முடியும்? அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, நான் ஒரே ஆளா தான் இருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் என்னால சமாளிக்க முடியாது தம்பி. என்ன தம்பி நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க உடனே வந்துருவீங்கன்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். ஐயோ இப்ப என்ன பண்றது நானு? சரி சரி, பதட்டப்படாதீங்க. உங்களை போயிட்டு அவங்க கூட சண்டைலாம் போட சொல்லல, போயிட்டு சமாதானமா பேசுற மாதிரி பேசுங்க. வீட்டுல யாருமே இல்ல, நீங்க என்னத்துக்கு வந்திருக்கீங்கன்னு முதல்ல கேளுங்க. ரோஷனை தான் கூட்டிட்டு போற மாதிரி பிளான் இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச்சு கொடுங்க. அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க சரிங்களா? நான் அதுக்குள்ள வந்துருவேன். ஐயோ என்ன தம்பி சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன். அண்ணே வீட்டுல யாருமே இல்லைன்றத முதல்ல அவனுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல சரிங்களா? எல்லாரும் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு எல்லாம் அவன் வந்திருக்க மாட்டான். கண்டிப்பா யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருப்பான். முதல்ல வந்து நீங்க என்ன பண்றீங்க, அவன் கிட்ட போய் பேச்சு கொடுங்க. பேச்சு கொடுத்து அவன் என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க. அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் பேசி வச்சுக்கிட்டே இருங்க. நான் உடனே வந்துருவேன். டிரைவிங்ல தான் இருக்கேன். அதிகபட்சம் ஒரு 10 மினிட்ஸ்ல வந்துருவேனே, நீங்க பயப்படாதீங்க. தம்பி அதெல்லாம் சரி, நாங்க மேல ரூம்ல இருக்கோம், அவங்க கீழே உடைச்சுக்கிட்டு இருக்காங்க. ரோஷன் பாப்பா வேற மடியை விட்டு இறங்கவே மாட்டேங்கிறாங்க. போன் எடுக்கிறதுக்கே அவங்க முடியாது முடியாதுன்னு சொல்லி அதுக்கப்புறமா இப்பதான் போனை எடுக்க விட்டாங்க. இந்த நிலைமையில நான் ரோஷனை கூட்டிக்கிட்டு எப்படி கீழே போக முடியும்? ஒருவேளை கதவை உடைச்சிட்டு வந்துட்டாங்கன்னா ஈஸியா கூட்டிட்டு போயிருவாங்களே, மேல இருந்தா கூட பரவாயில்ல. அண்ணன் நீங்க ரோஷன் கிட்ட போனை கொடுங்க, நான் பேசுறேன்.
தங்கையா, தங்கையா, தங்கக்குட்டி, இந்தா மாமா பேசணும்னு சொல்லுது பாரு, பேசு.
ரகு மாமா, இப்போ வரனா? சீக்கிரமா வீட்டுக்கு திருடு, ரெண்டு திருடு வந்திருக்கு. முருகன் சொன்னான். சீக்கிரம் வா மாமா, சீக்கிரம் வா மாமா.
ஐயோ ரோஷன், இங்க பாரு, நீ மாமாவோட செல்லம் தானே? மாமாவோட செல்லம்னா இப்படி அழுவாங்களா? மாமா மாதிரி தைரியமா இருக்கணும். எக்காரணத்து கொண்டும் நீங்க அழுகவே கூடாது, புரிஞ்சுதா?
ஐயோ கடவுளே, பிள்ளை அழுறானா? எல்லாத்துக்கும் காரணம் அந்த மனுஷன் தான். அவன் கண்டி என் கையில கிடைச்சான் நானே கொன்னுருவேன். வர ஆத்திரத்துக்கு அவ்வளவு கோவத்துல இருக்கேன் நான் அவன் மேல. இடி, கொஞ்ச நேரம் சும்மா இரு, அவன் பேசிக்கிட்டு இருக்கான்ல.
ரோஷன், தங்கம்ல நீங்க. நீங்க மாமா மாதிரி தைரியமா இருக்கணும், சரியா? இப்போ முருகன் அண்ணன் கீழே போயிட்டு உங்களுக்காண்டி மாமா சாக்லேட் வாங்கி வச்சிருக்கேன், அது எடுக்க போறாரு. அது வரைக்கும் நீங்க உள்ளேயே தைரியமா இருக்கணும், சரியா?
கீழே ரெண்டு திருட வந்திருக்கா. முருகன் சொன்னாங்க, நான் கேட்டேன் மாமா, நீ வா சீக்கிரமா.
இங்க பாரு ரோஷன், மாமா அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன். இப்படி நீ அழுதுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, மாமா வரவே மாட்டேன். பரவாயில்லையா உனக்கு? நீ மாமாவோட செல்ல பிள்ளைனா அழுகாம சமத்தா முருகன் சாக்லேட் எடுத்துட்டு வர வரைக்கும் நீ சமத்தா இருக்கணும், சரியா? அப்பதான் முருகர் கிட்ட சொல்லி நான் உனக்கு சாக்லேட் பிச்சி எல்லாமே எடுத்துட்டு வந்து தர சொல்லுவேன், சரியா?
சரி மாமா, நான் அழுவாம சமத்தா இருப்பேன். நீ சீக்கிரம் வா. சீக்கிரம் வந்து திருடு பிடிச்சி அடி அடி அடிச்சு போலீஸ் கிட்ட கொடுக்கணும். சீக்கிரம் வா மாமா.
சரிடி தங்கம், மாமா அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன். வந்து அந்த திருடனை நீ சொன்ன மாதிரி அடிச்சு மூஞ்சி கைய காலெல்லாம் உடைச்சி உன் கண் முன்னாடி விரட்டி அடிக்கிறேன், சரியா? இல்ல இல்ல இல்ல, போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுக்குறேன், சரியா? அது வரைக்கும் தங்கக்குட்டி சமத்தா அமைதியா இருக்கணும். மாமா தோ பக்கத்துல வந்துட்டேன். முருகன், நீங்க சீக்கிரமா போயிட்டு அவங்க கதவு உடைக்க விடாம பாத்துக்கோங்க. நான் உடனே இதோ வந்துட்டேன். ஆ சரிங்க தம்பி, நான் போயிட்டு பாக்குறேன். செல்லக்குட்டி, நீங்க இங்கேயே படுத்துக்கோங்க. நான் போயிட்டு உங்களுக்கு சாக்லேட் எடுத்துட்டு வரேன். பயப்படாதீங்க, சரியா? ஒருவேளை பயமா இருந்துச்சுன்னா டிவி இருக்குல்ல, டிவி போட்டு பாத்துக்கிட்டு இருங்க. நான் உடனே வந்துருவேன். ஆ
சரி. ரகு மாமா தான் சொச்சு, இப்படி சாக்கி பிச்சி எல்லாம் வாங்கி வந்து தரேன்னு சொல்லி, அதனால நான் சமத்தா இருப்பேன். ஆனா ரெண்டு திருட வந்துட்டா பயமா இருக்கு.
செல்லக்குட்டி, இப்ப ரகு மாமா வந்து அந்த ரெண்டு திருடியும் அடிச்சு விரட்டி விட்டுரும், சரியா? அது வரைக்கும் நீங்க சமத்தா இருக்கணும். நான் கீழே போயிட்டு சாக்லேட் பிஸ்கெட்லாம் எடுத்துட்டு வரேன்.
சரி.
ஃபர்ஸ்ட் வாட்டி பண்ண மாதிரியே திரும்பவும் கூடயே வரக்கூடாது, சரியா? நான் கதவு சாத்திட்டு போவேன். கதவு சாத்திட்டு போறதுனால பயத்துல கத்தெல்லாம் கூடாது, சரியாமா?
சரி.
ரகு, இன்னும் எவ்வளவு நேரம் இல்ல, சீக்கிரமா போ. குழந்தை வர அங்க அழுதுகிட்டே இருக்கு. சனியை முடிச்சுவன் இவனை அங்க போயிட்டு செருப்பாலே அடிக்கணும் இவனெல்லாம்.
சரி இரு, கோவப்படாத. அங்க போய் பாத்துக்கலாம் எதுவா இருந்தாலும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் தான் காட்டுது, நம்ம உடனே போயிடலாம்.
ம் சரி, சீக்கிரம் போ.
யாரு பாது ரொம்ப நேரமா கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறது? நானும் ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆள் இல்லாத வீட்டுல வந்து சும்மா கதவை தட்டிக்கிட்டே இருக்கீங்க. சார் என்ன சார், வீட்டுல ஆம்பளைங்க யாரும் இல்ல, பொம்பளைங்க தான் இருப்பாங்கன்னு சொன்னீங்க. இப்ப என்னன்னா ஒரு ஆம்பளை குரல் கேக்குது. என்ன நடக்குதுங்க? வீணா பிரச்சனையில ஏதோ மாட்டி விட்டுற போறீங்க என்ன. அவன் இந்த வீட்டுல வேலை செய்யறவன், வேலைக்காரன். அவன் கிட்ட நம்ம பேசி எதையாச்சும் பேசி கதவை திறக்க வைக்கணும். முருகன், நான் ரேஷ்மாவோட புருஷன் வந்திருக்கேன். தினேஷ், கதவை திறங்க. ஐயா நீங்களா? நீங்களே இங்கே வந்திருக்கீங்க இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு, அதுவும் இல்லாம இந்த வீட்டு பெரியவரை அடிச்சு மண்டையை உடைச்சு வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சின்னு இருக்கா இல்லையா? டேய், ஒழுங்கு மரியாதை கதவை திறக்கல உள்ள வந்தேன்னு வச்சுக்கோ, உன் மண்டையை உடைச்சிருவேன் சொல்லிட்டேன். ஆமா, ஆளையும் மூஞ்சியும் போறேன். மனசாட்சி இருக்கா இல்லையான்னுகிட்டு இருக்கோம். கதவை திறடா. இப்போ உங்களை நம்பி நான் கதவை திறந்தா மட்டும் என்ன நிச்சயம்? நீங்க என்ன அடிச்சு போட்டுட்டு வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்துட்டு ஓட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நான்லாம் கதவை திறக்க மாட்டேன். அப்புறம் நீங்களும் நானும் கூட்டணின்னு சொல்லிடுவாங்க. உங்களை வச்சு எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க? சார், இவன் பேசுறத பார்த்தா ஏதோ காசு காசு படுற மாதிரி இருக்கு. காசு எதுனா தரேன்னு சொல்லுங்க, அப்ப கதவை திறப்பான். அதை வச்சு பிள்ளைய கூட்டிட்டு போயிருவோம். முருகன், நான் வீட்டுல இருக்கிற எந்த பொருளையும் எடுக்க மாட்டேன். எனக்கு சொந்தமான பொருள் ஒன்னே ஒண்ணு வீட்டுல இருக்கு, அதை மட்டும் நான் எடுத்துட்டு போயிட்டே இருக்கேன். அந்த பொருளுக்கோ உங்ககிட்ட வேணா காசு கொடுத்துட்டு போறேன். உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணும்னு சொல்லுங்க, அத்தனை லட்சத்தை நான் தரேன் உங்களுக்கு இப்பமே. பொய் சொல்றீங்களா நீங்க? இந்த வீடே ரகு ஐயாவுடையது, அவங்க அப்பா கட்டினது. இந்த வீட்டுல நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, அது எப்படி உங்களுக்கு சொந்தமான பொருள் இங்க இருக்கும்? என்னை ஏமாத்திட்டு இங்க இருக்கிற சொத்து எல்லாத்தையும் பத்திரத்தை எல்லாம் தூக்கிட்டு போலான்னு பாக்குறீங்களா ஐயா நீங்க? எனக்கு 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்துட்டு என்ன பொருள்னு சொல்லுங்க, நானே எடுத்துட்டு வந்து தரேன். அப்ப நீங்க காசு கொடுத்துட்டு போயிருங்க. ஷோ, இவன் வார ஒருத்தன். முருகன், என்னோட குழந்தை உள்ளதானே இருக்கு, எனக்கு குரல் கேட்டுச்சு. அந்த ரேஷ்மாவும் உள்ளதானே இருக்கா. அவளை உள்ள வந்தேன்னு வச்சுக்கோ, அவளை கொன்னுருவேன்னு சொல்லி ஒழுங்கு மரியாதை என் குழந்தைய என் கூட அனுப்பி விட சொல்லு அவளை. ஐயா, யாருமே வீட்டுல இல்ல, நான் மட்டும்தான் வீட்டுல இருக்கேன். நீங்க கொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வந்து யாரையுமே கொல்ல முடியாது. வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அங்கதான் எல்லாரும் இருக்காங்க, போய் அங்க கொல்லுங்க. ஆமா, இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க வீணா. சார், இதுவும் ஒரு வகையில நல்ல ஐடியாவா தான் இருக்கு. அவனை எப்படியாச்சும் பேசி காசு தரேன்னு சொல்லி குழந்தைய கூட்டிட்டு வந்து விட சொல்லுங்க. ஈஸியா முடிச்சுட்டு போயிடலாம், பிரச்சனை இல்லாம. கதவெல்லாம் உடைக்க வேண்டாம். இப்பதான் ஏதோ கரெக்டா ஐடியா கொடுத்துருக்கேன். உடம்ப மட்டும் வளர்த்து வச்சிருக்கேன், மூளை ஒரு பிரயோஜனக்கும் இல்ல. அங்க மட்டும் என்னமா அப்படிதானே இருக்கு. என்னது சார்? ஒண்ணு இல்ல சார், இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுதான் முக்கியம். அவன் கிட்ட டீலிங்க பேசி முடியுங்க. என்ன சார் நீங்க நிறைய பிசினஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்க, பிசினஸ் பார்ட்னர், நிறைய டீலிங் முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த 1 லட்சம் 2 லட்சம் டீலிங்க சீக்கிரமா முடிச்சீங்கன்னா பிள்ளைய கூட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம்ல. இப்ப பாருங்க, ஏற்கனவே நேரம் மாறாயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க திரும்பி வந்துடாம சீக்கிரம் சார். முருகன், இங்க பாருங்க, என் பிள்ளைய மட்டும் கூட்டிட்டு வந்து விடுங்க. நான் உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ மொத்தத்தையும் தரேன்.
ஐயோ, பிள்ளையில கூட்டிட்டு வந்து விட சொல்றான். இவனை நம்பி எப்படி? ஐயோ, ரகு தம்பி வேற ஏதாச்சும் பேசி சமாளின்னு சொன்னாரு. நான் வேற வாயை வச்சுக்கிட்டு இல்லாம எனக்கு என்ன ஆதாயம் அது இதுன்னு சொல்லி காசை வேற கேட்டுட்டேன். இவன் வேற உடனே தாரேன் பிள்ளைய கூட்டிட்டு வாங்குறான். முடியாதுன்னு சொன்னா கதவை உடைச்சிருவானோ, என்ன சொல்றதுன்னு தெரியலையே. ஐயோ, என்னடா சத்தமே காங்க. முருகன், கதவை தட்டு. ஐயோ, கதவை தட்டு சொல்றானே. ஐயா, இப்ப நீங்க பாட்டு கூட்டிட்டு போயிருவீங்க. அதுக்கப்புறம் நாளை பின்ன ஏதாச்சும் பிரச்சனைனா நான் தானே சமாளிக்கணும். என் மேல கேஸ் கொடுத்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றது? போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு. இப்ப ரெண்டுல ஒரு முடிவு சொல்ல முடியுமா முடியாதா? என்ன முடிவுன்னு நான் சொல்லட்டா? ரகு, நீயா? நான் பிரச்சனை பண்றதுக்குலாம் வரல. நான் என் பையனை கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கேன், அவ்வளவுதான். வீணா என்கிட்ட பிரச்சனை பண்ணாத சொல்லிட்டேன். நீ தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு நோக்கத்துல வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். நான் இங்க இருந்து கிளம்புறேன். எங்கடா கிளம்ப போற? ரகு, என்னதான் இருந்தாலும் நான் உன் மாமா, இப்படி அடிப்ப நீ? டேய், என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கியே உன் மனசுல? என் பாஸ் மேலே கை வச்சிட்டியா நீ? தைரியம் இருந்தா என் மேல கை வைடா பாக்கலாம். இங்க பாரு, தேவையில்லாம அடிய வாங்கிட்டு போவாத சொல்லிட்டேன், தள்ளி போயிரு. அவனுக்கும் எனக்கும் தான் பிரச்சனை. அவனை நான் இன்னும் ஒரு 4 மிதி மிதிக்கணும். ஒரு அடியோ தான் நிறுத்தி இருக்கேன். எனக்கு அவன் மேல இருக்கிற கோவம் இன்னும் தீரல. தள்ளி போயிருன்னு சொல்லிட்டேன். தேவையில்லாம இந்த பிரச்சனையில வந்து நீ அடி வாங்கிட்டு போவாத. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கா? என் பாசு மேலே நீ கைய வச்சிருவியா? என்னடா கைய வைக்கிறது? இப்போ உன் மேல காலை வைக்கிறான் பாரு. ஐயோ பாஸ், என்ன பிடிங்க. டி, மேல இருந்து எந்தி தொலைடா. எரும மாடு மாதிரி இருந்துகிட்டு மேல விந்தி ஆளை காலி பண்ணிருவான் போலயே. எந்திரா முதல்ல, எரும மாட்டு பயலே. நல்லா தின்னு தின்னு உடம்ப வளர்த்து வச்சுக்கிட்டு என் மேல அவனே விட்டுருந்தா கூட ஒரு அடியோடு விட்டுருப்பான் போல. நீ விழுந்து என் உடம்பு ஃபுல்லா டேமேஜ் ஆக்கி விட்டுட்டா. என்னால இனிமே எந்தி நடக்க கூட தெரிய மாட்டேங்குது. எந்திரா மேல. என்ன பாஸ் நீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தா நீங்க என்னன்னா இப்படி சொல்றீங்க என்ன? ஐயோ கடவுளே, பாஸ் என்னால எந்திக்க முடியல பாஸ். கொஞ்சம் அப்படி கை தாங்களா தூக்கி விடுறீங்களா? அப்படி ஓட்டா தோற போடா. இந்த பாரு ரகு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத என்கிட்ட. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ? அதுவும் இல்லாம ஒரு போலீஸ் அடிச்சு வச்சிருக்க. உன் மனசுல என்ன பெரிய இவன் நினைப்பா நீ? போலீஸ் மேல கையை வச்சு என்ன நடக்கும்னு தெரியும்ல உனக்கு? போலீஸா? அது யாரு? யோ, என்னையா நீ உன் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கா? போலீஸா? அது யாரு? இங்க யாருமே இல்லையே. நீ ஒரு ஃப்ராடு, உன் கூட சேர்ந்து இவன் ஒரு ஃப்ராடு. பார்த்தாலே நல்லா நெத்தியில எழுதி ஒட்டினா மாதிரி இருக்கு. இதுல போலீஸ் பேரை வேற சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ஃப்ராடு தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இப்பவுமே போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவோம் பாத்துக்கோ. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ? என்ன சும்மா வாயால பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன். உனக்கு ஒரு அடி கொடுக்காம விட மாட்டேன் நானு. ரேஷ்மா, உன் புருஷன் இப்படி அடிச்சு தள்ளி விடுறான் கீழே. நீ என்னன்னு பாத்துக்கிட்டு சும்மா நின்னுகிட்டு இருக்க. அவனுக்கு என்னன்னு கேளு ரேஷ்மா. பாரு ரேஷ்மா, என்ன எப்படி அடிக்கிறான்னு சொல்லி, நெஞ்சிலேயே எப்படி மிதிச்சிருக்கான்னு பாரு ரேஷ்மா.
இங்க பாரு, என் பேரை சொல்ற கூட உனக்கெல்லாம் தகுதி இல்ல. செருப்பை கழட்டி அடிப்பேன் பாத்துக்கோ. ஒழுங்கு மாதிரியே ஓடிடு. என்ன நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் உன் மனசுல? ரேஷ்மாவாம ரேஷ்மா, மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன். என்ன என்னைய நடிப்ப உதைப்ப எல்லாத்தையும் வாங்கிக்கணும். நீ இப்ப வந்து ரேஷ்மா என்னை காப்பாத்தணுன்னே அப்படியே நான் அப்படியே பொங்கிக்கிட்டு வந்துடணுமோ? அப்படி வரலன்னா நான் பத்தினி இல்லை அப்படின்னு பட்டம் கட்டுவீங்க அப்படிதானே எனக்கு?
சொல்லு, நல்ல பொண்டாட்டி இல்லைன்னு பட்டம் கட்டுவீங்க அப்படிதானே? ஆ
என்னடி நீ எப்படி பேசுற?
பின்ன எப்படிடா பேசணும்? அவனா இருக்கட்டும் கையில பேசிக்கிட்டு இருக்கான். நான் கண்டி வந்தேன்னு வச்சுக்கோ செருப்பாலே அடிப்பேன் நாயே. ஒழுங்கு மாதிரிதான் ஓடிட சொல்லிட்டேன். என் பிள்ளைய கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். அது எல்லாரும் இருக்கும் போது வந்து கூட்டிட்டு போக வேண்டியதான்றா. நாயே நாயே நாயே, என்னை பார்த்து எத்தனை நாய் சொன்னேன். ரகு இன்னும் ஒரு 4 மிதி சேர்த்து மிதி ரகு. இவனெல்லாம் எனக்கு வர கோவத்துக்கு மண்டையை உடைக்கணும் போல இருக்கு.
அது எதுக்கு சொல்ற? வந்து செய்வா. இவன் கைய கால நான் புடிச்சுக்கிறேன். எத்தி மிஞ்சிலையும் மிதி மிதின்னு மிதி. அப்புறம் என்ன பண்றான்னு பாப்போம். பொண்டாட்டி கையெல்லாம் அடி வாங்கி சாவட்டும். டேய், உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்கூடா. என்ன? ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்தா நான் ஓடிடுறேன். டேய், எங்கடா விட்டுட்டு ஓடுற? இவனை நம்பிலாம் வந்தேன், போலீஸ் மண்ணாங்கட்டின்னு சொல்லி விட்டான் அவன். டேய் கார்த்தி, நீ நல்லா அங்கனே இருந்துகிட்டு என்ன எப்படி மாட்டி விட்டுட்டியே? இங்க பாரு ரகு, உனக்கு எனக்கு பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையே இருக்கட்டும் சொல்லிட்டேன். ஆமா, தேவையில்லாம கையை நீட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்னதான் இருந்தாலும் நான் உன் அக்காவோட புருஷன், உனக்கு மாமா, இந்த வீட்டு மருமகன். இப்படி எல்லாம் நீ பண்றது உங்க அப்பா பார்த்தாருன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் கூட உன் மன்னிக்க மாட்டாரு உன்னை. அத்தை, பாட்டி, நான் சொல்றது உண்மைதானே? பாட்டிமா, நீங்களாச்சும் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க உங்க பேரனுக்கு. அடி வாங்கி அடி வாங்கி முடியல.
டேய் ரகு, இன்னொரு மிதி மிதிடா.
இக்கிழவி.
ரகு இன்னொரு மிதி மிதி.
ஐயோ ரகு, தெரியாம பண்ணிட்டேன் ரகு. இதுக்கு மேல நான் பிரச்சனை பண்ண மாட்டேன், என்ன விட்டுரு ரகு. டேய், அது எப்படிடா ஈஸியா இவ்வளோலாம் பண்ணிட்டு உன்னால மன்னிப்பு கேட்க முடியுது? நீ மன்னிப்பு கேட்டு விட்டுருனா விட்டுறணுமா நானு? உன்னால என்ன பண்றான்னு பாரு. உன் பின்னாடி எவனோ இருக்கானாமே, அவன் இப்போ இந்த நிமிஷம் இங்க வந்தாகணும். இல்லைன்னு வச்சுக்கோ, உன் கதையை முடிச்சு விட்டுருவேன். ஐயோ, அவனா? நான் சும்மா கூப்பிட்டாலே வரமாட்டானே. இப்படி பிரச்சனைன்னு தெரிஞ்சா கண்டிப்பா வரமாட்டான். இங்க பாரு ரகு, நான் பண்ணதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னை இதோட விட்டுரு. இதுக்கு மேல நான் உன்னை தலையிட மாட்டேன், நீ என்ன தலையிடாத சொல்லிட்டேன்.
ரகு இல்ல ரகு, இவன் நிறைய கள்ள தொடர்பு வச்சிருக்கான். நேத்து நைட்டு கூட எவன் கூட பேசினானா எவ கூட பேசினான்னு தெரியல. குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் என்கிட்ட சண்டைக்கு வந்தான். இவனை இப்படியே விட்டோன்னு வச்சுக்கேன், இது சரிப்பட்டு வராது. இப்பவுமே இவன் போன்ல இருந்து யாருக்கிட்ட போன் பண்ணி பேசியிருக்கானோ எல்லாருமே இங்க வந்தாகணும்.
ஏ லூசு, எல்லாருக்கும் எப்படி வர வைக்க முடியும்? நிறைய பேர் ஃபாரின்ல இருக்காங்க, நான் நிறைய டீலிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்களால எப்படி வர வைக்க முடியும்? பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். படிச்சிருக்கே தவிர அறிவு இருக்கா?
டேய், அறிவு இருந்தா உன்னை ஏன்டா கல்யாணம் பண்றேன்? நானா பைத்தியம்? நீ தான்டா பைத்தியம், நீ தான் பைத்தியம். உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
ஐயோ, தெரியாம பண்ணிட்டேன், விட்டுருங்களேன் என்ன.
அது எப்படிலாம் விட முடியும் உன்னை? இவ்வளவு நேரம் எங்களை என்ன பாடுபடுத்தினா, என் பிள்ளைய போட்டு அடிச்சு தள்ளி விட்டு வார்த்தைக்கு வார்த்தை என்னை கிளவி கிளவின்னு சொல்லி என்னை பார்த்தா உனக்கு கிளவி மாதிரியே தெரியுது. நான் எவ்வளவு இதுவா இருக்கேன், என்ன பார்த்து கிளவிங்கிறான். ரகு, இவனை சும்மா விடக்கூடாது. இவனை கட்டி போட்டு தோலை உரிச்சு தலைகீழ தொங்க விடணும். நானும் நம்ம வீட்டு பிள்ளைய கொடுத்துட்டோமே கொடுத்துட்டோமேன்னு பொறுமையா இருந்து பார்த்துட்டேன். இதுக்கு மேல இவன் கிட்ட பொறுமையா இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவனை நீ சொன்ன மாதிரி உப்பு கண்டம் போட்டு உப்புல அப்படி முக்கி முக்கி எடுத்து ஊற வச்சு நம்ம வீட்டு நாய்க்கு போடுவோம்.
அடி பாவி கொலகார கிழவி, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய இப்படி எல்லாம் அடி பண்ணுவ? அத்தை, நான் உங்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுப்பேன், நீங்களும் இப்படி புரிஞ்சுக்காம பண்றீங்களே.
யாருடா நீயாடா எனக்கு மரியாதை கொடுத்த? வேலைக்காரி மாதிரி தான் நான் நடத்தினேன். ஆ இல்ல உனக்கு என்ன வேலைக்காரியா நானே? பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு நான் வேலை செஞ்சு சாவணுமா? என் பிள்ளை கூட சாப்பிட்ட தட்டை எடுத்துட்டு போயிட்டு சிங்கில் வச்சுட்டு வருவான். ஆனா நீ சாப்பிட்ட இடத்துலயே நல்லா அனுமாரு கொழுக்கட்டை தின்னுட்டு நல்லா சாணி கணக்கா உக்காந்துக்கிட்டு இருந்துட்டு உனக்கு தட்டுல இருந்து தண்ணியில இருந்து எல்லாத்தையும் உன்னுடைய தொழில் எடுத்துட்டு வந்து தந்தேன். ஆனா நீ எனக்கு என்ன மரியாதை கொடுத்த? ஆ ரகு, இவனை சும்மாவே விடக்கூடாது. பாட்டி சொல்ற மாதிரி இவனை உப்பு கண்டம் தான் போடணும்.
கேட்டியா? உன்னை அவங்க பெத்த பிள்ளை மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா நீ என்னன்னா அவங்கள வேலைக்காரியா நினைச்சிருக்க. எங்க அம்மாவை நான் கூட அதட்டி முதட்டி வேலை செய்ய வச்சது இல்ல. ஆனா நீ என் அம்மாவை வேலை செய்ய வச்சுட்டுல, உன்னை சும்மாவே விட மாட்டேன். தலைகீழ தொங்க போட்டு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா உன்னை. ரகு ரகு ரகு, உங்க அக்கா கூட நான் வாழ்றேன் ரகு. இனிமே நான் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டேன். நீ இப்ப கொடுத்ததே போதும் ரகு. சொல்றதை கேளு ரகு, விட்டு ரகு, என்ன மன்னிச்சு.
டேய், உன் கூட நான் வாழணுமா இதுக்கு மேல? ஆ இல்ல உன் கூட நான் வாழணுமாடா? இவ்வளவு டார்ச்சர் பண்ணி என்ன இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு உன் கூட நான் வாழணுமா? ரகு, இவன் கூட எல்லாம் என்னால வாழ முடியாது. இதுக்காண்டி இவனை கொன்னுரு ரகு, பேசாம இவனை கொன்னுரு. இல்ல நானே கொன்னுருவா இவனை? கொன்னுருவா, கொன்னுருவா.
ஐயோ பேய் வந்துட்டு, ஐயோ தெரியாம இந்த குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டதே. எனக்கு இந்த வில்லத்தனம்லாம் செட் ஆகாது. நான் இந்த ஊரை விட்டு ஓடிடுறேன், என்ன விட்டுருங்க. மூஞ்ச பாரு மூஞ்ச, நல்ல வில்லனா வில்லன். என் குடும்பத்தை நீ நடு ரோட்ல நிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு சவாலை விட்டுக்கிட்டு இருக்க. ஆ 4 அடி கொடுத்ததுக்கே தாங்க முடியாம பப்பர பேனு விழுந்துகிட்டு கிடக்க. இதுல என் குடும்பத்தை நீ நடு ரோட்ல நிக்கிறியா? உன்ன ரகு, இங்க பாரு ரகு, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். நீ வீணா என் மேல டென்ஷன் ஆகி இந்த மாதிரி எல்லாம் கை வைக்காத. அதுக்கப்புறம் நீ தான் போலீஸ் கேஸ் அலையணும். ஏதோ உனக்கு குழந்தை வர போற போதாம நீ கேஸ்ல மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட நிலைமை என்ன வருது? அதுக்கு உன் மேல யாராச்சும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். முதல்ல உன் வீட்டுல யாராச்சும் உன் மேல அக்கறை இருக்காங்களா? இல்ல. என் அக்கா மட்டும்தான் ஏதோ பாவம் போனா போதுன்னு கல்யாணம் பண்ணிட்டோமேன்னு நீ சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா அவ கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டா. உன்னை பேசாம கொன்னுட்டு எங்கேயாச்சும் கடல்ல தூக்கி போட்டுட்டான்னு வச்சுக்கேன், கேக்கறதுக்கு நாதி இல்லாம செத்து போயிருவேன். பாத்தீங்களாமா எப்படி எல்லாம் பேசுறான்னு சொல்லி இவனை நீங்க வளர்த்த லட்சணம் இப்படிதான்.
டேய், என் பிள்ளைய வளர்த்த லட்சணத்தை பத்தி நீ பேசணும்னு வச்சுக்கோ, வாயெல்லாம் கிழிச்சிருவேன். ஆமா.
இந்த பொம்பளை நேத்து வரைக்கும் மாப்பிள்ள மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு என் பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு அவன் பையன் வந்தோடனே என்ன குதி குதிக்கு இருக்குடி உங்க எல்லாருக்கும். இங்க இருந்து தப்பிச்சுட்டு முதல்ல போட்டோம். ஐயோ அடிக்கிறானே. சை, வாய மூடி. மாம்பழன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. ஆளை பாரு, ஆளை அழுதுகிட்டு இருக்கான் கண்ணத்தோட. இப்ப பாரு, நான் சொல்ற மாதிரி இங்க நடந்துக்கணும், புரியுதா? என்ன பண்ணணும்? இங்க பாரு, உனக்கு இந்த அளவுக்கு எல்லாம் யோசிக்கிற அளவுக்கு உனக்கு மூளை இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் பின்னாடி இருந்து ஒருத்தன் ஆட்டி வைக்கிறான் பாரு, அவன் இந்த நிமிஷம் இங்க வந்தாகணும், புரிஞ்சுதா? இல்லைன்னு வச்சுக்கேன், நீ உயிரோடு போக மாட்ட. எப்படி வசதி? உன்னை துண்டு துண்டு துண்டா வெட்டி உப்பு தடவி ஊறுகாய் போட்டு என் நாய்க்கு சமைச்சு கொடுத்துருவேன். கேள்விப்பட்டியா? ஏதோ புருஷன் பொண்டாட்டி சண்டையில புருஷன் பொண்டாட்டி குக்கர்ல வச்சு நாய்க்கு நாய்க்கெல்லாம் போட்டானே, அந்த மாதிரி பேசாம உன்னை மொத்தத்தையும் அறுத்து போட்டுருவேன், பரவாயில்லையா?
எனக்கு டாக்டர் தான் பிடிச்சிருக்கு. அறுத்து போடுறது எனக்கு ஒண்ணு ஈஸி தான்.
டேய், என்னடா எல்லாருமே சேர்ந்து என்ன பிளாக்மெயில் பண்றீங்களா? போலீஸ் ஸ்டேஷன்லயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் பாத்துக்கோ.
அதுக்கு முதல்ல நீங்க இங்க இருந்து உயிரோட போகணுமே.
அடி பாவி, எல்லாரும் கட்டின புருஷன் நீடோடி வாழணும், என் மாங்கல்யம் நீண்ட நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நீ என்னன்னா என்ன பாதியிலேயே சொர்க்கத்துக்கு அனுப்பலான்னு பாக்குறியா?
சொர்க்கமா? உன்ன மாதிரி அரக்கனுக்கெல்லாம் சொர்க்கமா? நரகம் தாண்டா உனக்கெல்லாம் கிடைக்கும். அப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னா ஆளை பாரு ஆளை. இப்ப என் தம்பி சொல்ற மாதிரி நீ நடந்துக்கலன்னு வச்சுக்கேன், கண்டிப்பா நானே அதை செய்வேன். ஆமா.
அடி பாவி, செஞ்சாலும் செய்வ, நான் செய்யறேன். அவங்க ஃபோன் பண்ணி வர சொல்றேன், என்ன அடிக்க கூடாது சரியா? வலி தாங்க முடியல.
சி, அழுவாத. இவ்வளவு நேரம் நல்லா வீரப்பா பந்தாவா பேசிக்கிட்டு பச்சை பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கான். இவனால எப்படிதான் கல்யாணம் முடிச்சான்னு தெரியல எங்க அக்கா காரி.
டேய், அவனை திட்டி அவனை திட்டு. ஆமா, நானா கல்யாணம் முடிச்சேன்? உன் அப்பாவும் உன் அம்மாவும் சேர்ந்துதான் என் தலையில கட்டி வச்சுட்டாங்க. என்னத்த பண்றது? இவன் நல்லவன் நினைச்சு கல்யாணம் பண்ணிச்சோம். இப்ப தானே தெரியுது இவன் ஒரு கையால் ஆகுதவனே. ஐயோ கடவுளே, இவனுக்கு போய் சேவகம் செஞ்சதை பார்த்தாலே எனக்கு வயிறெல்லாம் எரியுது. சை, தூரப்பல அப்படி.
குடும்பமா சேர்ந்து என்ன டேமேஜ் பண்றீங்க.
உள்ள வா, உனக்கு இருக்கு.